அம்மா என் மகா சிறுவிட்டு பொங்கல் விட போகிறான்.
நீ இப்படி வச்சு இப்படி அந்த அணைச்சி பிடிச்சிக்கோ.
காற்று காற்று அடிக்கும்.
காத்து ஃபேன் எல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு.
வரேன் கொளுத்து.
வருது
ஆ
போயிட்டு
தீக்கச்ச ஒழுங்கா நேராக பிடி.
இங்க வச்சுதான்.
காற்றடிக்க
நம்ம காத்து தான் அடிக்கும்.
கொளுத்து. இல்லை என் மகா பொங்கல் விடுற பாருங்களேன்.
சோறு வெந்துட்டானே தெரியாது.
அம்மா இருக்காங்கல்ல. ம்
ம் போதிட்டா.
ஐயோ போச்சு. நான் பத்தியை கொளுத்தி இது காமிச்சிட்டு விளக்கு இந்த இது பண்ணிட்டு பத்தி பத்தி கொளுத்து.
சிறுவிட்டு பொங்கல்.
காற்று காற்று காமிச்சிட்டு பானையை உள்ள
முத்து நீ விடலையா?
வா
அம்மா
வச்சுட்டு காமி க
முத்துக்கு மாட்டு பொங்கல் தான்.
அப்புறம் ஆ வச்சுட்டு அதில் வை. வச்சுட்டு பானை எடுத்து அடுப்பில் வை.
இதுதானே சொல்லிக்கணும்.
தீப்பெட்டி எங்க? ஆமாம், தீப்பெட்டி எங்க?
டன்.
ம் பானையை வை. பானையை வை, பானை
முத்து மாட்டு பொங்கல் மட்டும் தான் கொண்டாடுவாளாம்.
ஏட்டி ஒருத்தி பொங்கல் விடுறான்னு என்ன பண்ணுறா?
ம் வை.
உட்காந்துட்டு இருக்கேன், உட்காந்துட்டு இருக்கேன்.
ஆ மூஞ்சில் பவுட்ரு போடல, பொட்டு வைக்கல, ஒன்றும் வைக்கல.
இந்தா இந்தா புடி.
அவளுக்கு ஏற்ற பொங்கல் மாட்டு பொங்கலாம்.
ம்
அது முடிஞ்சிட்டான்.
ம்
அதான் காலையில் உட்காந்துருக்கா.
ம்
பொங்கல் சோத்தை தின்னா பார்த்துக்காமா.
நான் திங்க மாட்டேன்.
ஆமாம். ஆ திங்காத நீ.
அப்பா அப்பா
உன்னை எவன் திங்கச்சுனா சொல்லிட்டு நாங்கள் திம்போம் பாரு. நாங்கள் சாம்பார் வச்சு திம்பா, நீ திங்காத,
வேணாம், பொங்கலே வேணாம்.
நீ திங்க வேண்டாம்.
பானை ஒழுங்கா இருக்கான்னு பாருங்க.
போ.
நேர
வளையா?
அங்கே வச்சு பாருங்க. அங்கே நின்று ஆடுது.
நான் நேராக இருக்கான்னு பார்க்க சொன்னேன்.
சரிஞ்சு போகும்.
ம் நேராக இருக்கு, நேராக இருக்கு, நேராக இருக்கு.
சரி, அது பண்ணு போ.
பொழுத்துமா
இப்படியா இப்படியா?
இல்லை கொலை விடுங்க. என் மகா இது வைக்க போகிறேன்.
ஆமா, ஒரு தடவை.
ஆ லைட்டாக வச்சுக்கோ.
ஏன்
அம்மா
ஆ பானி வச்சுட்டா.
வச்சுட்டேன்.
நேரு நேரு
வேற இருக்கா?
குட்டி வைக்கவா கொஞ்சம்?
கூட்டி கூட்டி வைங்க, கூட்டி வைங்க, கூட்டி கூட்டி வைங்க.
ரூபா
கொஞ்சம் கூட கூட்டி வைங்க, ஏன்னா பொங்கணும் இல்லை, முதல்ல சூடு பண்ண வச்சு.
அம்மா
ம்
ஆ பானையை நான் அடுப்பை நான் கொளுத்திருக்கேன்.
ரைட்டா
அம்மா பானையை வச்சிருக்கா.
நான் பானை வச்சது நானு.
லைட்டிங் இருக்கு. அது
பானைய வச்சது நான், அம்மா சரி பண்ணுது.
ஆ என் தங்க மகா. ஐயோ ஐயோ வா
இந்த பிள்ளை
போச்சு. சரி, நல்ல நாள்.
வந்துட்டா.
சரி
வா வா, நீங்க வா, நீங்க வா.
சரி, ஏல காக்கைக்கு சோறு வைக்கணும் முறை.
உனக்கு அங்க என்ன வேலை? இங்க வா நீ.
ஒண்ணும் இல்ல.
போடா
ம் அது போற.
ஓல நோலன்ட்டு
ஆமா,
ஒண்ணும் இல்ல.
இங்க வா நீ.
வா.
ஆமா, அவ அவ பொங்க உனக்கு என்னங்க?
காக்கா ரெண்டு பேரும் சேர்ந்துல பொங்கணும்.
தங்கம் இல்ல, என் தங்கம் தான் இன்னைக்கு வந்து அவ தான் இன்னைக்கு பொங்கல் விட்டு எனக்கு அவ தான் சாம்போர் இதும்போர்லாம் வச்சு என் வாயில ஊட்டி விடுறது. இன்னைக்கு என் முத்து தான் ஊட்டி விடுறது.
அடேங்க அப்பா.
என்ன ஊட்டி விடுவாமா? ம் என் மகாராணி, என் ராசாத்தி, என் தேவதை, என் கண்ணு.
எருமை மாடு.
ஆ குளிக்காத நாத்த முடியுமா?
நீ தான் நாத்து பண்ணிட்டு இருக்க குளிக்காம.
ஓ
இல்ல பொங்க விடுமா?
இதே சொல்லுவியா தெரியும்.
விஷ்ணுக்கு முத்தம் கொடுக்கல.
ஆ
விஷ்ணுக்கு
அவன் ஒரே செல்லு பார்க்காம ஆ செல்லு நோண்டிக்கிட்டு அதை நோண்டிக்கிட்டு அவன் முத்துமனா ஒன்றும் வேண்டாம் அவனுக்கு. ஆமாம். ஆ
அழுதுட்டான்.
வாயா வாயா இங்க வா. போடு.
பொங்க போகுது, பொங்க போகுது.
ஆ
விஷ்ணுவா,
முத்து கொலை விடு.
விசிறு விசிறு வா, விசிறு வா.
விஷ்ணு வாமா.
பொங்கு கிட்ட கிட்ட
பண்ணுங்க, இருக்கட்டும்.
பொங்க போகுது.
ம் இல்லை இல்லை, பொங்கட்டு ஒரு இது வரணும்.
கொலை விடுங்க என்ன? ஆமா, நுர விடணும்.
ம் வெளியில் வரணும்.
பொங்குதா?
பொங்கட்டு, மெதுவாக பொங்கட்டு.
பொங்குது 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 பொங்குது.
என் மகா வ என் மகா வச்ச உடனே பொங்கணுமே.
ம் ம் பொங்கு, அது பொங்கிட்டு இருக்கு.
முத்து முத்து வச்சிருந்தான்னா உடனே
முத்து மாமா, முத்து கையை வச்ச பொங்கி. முத்து இந்த அடுப்பு கீழே கையை வை.
ம்
முத்து வைமா, கையை வை.
வை.
முத்தம்மா
நீ நீ அப்படியே சாமி நீ கிட்டப்ப பொங்கிரும் பாரு. நீ கிட்டப்ப பொங்கிரும் வா. நீ இல்ல இல்ல கிட்டப்ப நெல்லு பொங்கிரும்.
ம் ம் கொலை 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 போட்டு கொலை போட்டு.
அவ அவ ராசிக்காரி ராசிக்காரி.
கலவிடு கலவிடு. இரு இரு இரு. எங்க மலர்?
பொங்கிருச்சு பொங்கிருச்சு.
ஆ போயிட்டு போடு. அவ செய்யிட்டு அவ அவளை விடு.
இல்ல கொலை விடல, கொலை விடு.
அதை வந்து இப்படி பரத்தி விடணும். நித்தி பொங்குன உடனே இப்படி பரத்தி அப்படி இப்படி போடு. என்ன இப்படி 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 மூணு பக்கம். நின்னு, நின்னு, பொங்கட்டும்.
இந்த கொலை ஒண்ணு பாம்பு நீட்டு என்ன
கத்து
சவுண்டே வர மாட்டேக்கு.
ஆ
உங்களை விடு நீ.
சவுண்டா விடல. பைத்தியம்.
அடைஞ்சிச்சு. அடுப்பு அடைஞ்சு
இல்லை, நீ இப்படி இப்படி பரத்து பொங்கிட்டு.
எப்படி எப்படி இப்படியா
ஏ அடுப்பு வா.
இல்லை வேண்டாம், பொங்கிட்டு.
சின்னணுமா?
ஆமா சிந்து அப்படி. ஆ அப்படி மூணு பக்கம் வை. ஆ இந்த பக்கம் இந்த பக்கம் வை.
இங்கேயும் சரி இங்கேயும் சரி.
ஆ இந்த பக்கம் இப்படி இப்படி போடு.
நாளைக்கு நீ நீ போய் பொங்கல் வேண்டாமா? ஆ அதுதான் செய்யுதுடா, அப்படி செய், புரியுதா?
ஆ அப்படிதான். ஆ வச்சுட்டு. ஆ சரி ஓகே. அடுத்து இந்த தண்ணி, இந்த கொஞ்சம் தண்ணி இதில் எடு.
சுத்தமா
இந்த ஸ்பூனை வச்சு இந்த பாத்திரத்தை.
அம்மா
ஆ அவ்வளோதான். இனி இந்த பாத்திரத்தை எடுத்து ஸ்பூனில் எடு.
இது செய்யிட்டு சீட்டை செய்.
எடு, இப்போ ஸ்பீடாக நில்லு.
ஏன் குஞ்சு போடுறா?
ஆ அப்படிதான். ஆ அப்படி வை.
ஆ நாளைக்கு நீ போய் பொங்க விட்டு திங்க பொங்க அங்க பார்க்கணும். மகா மூஞ்ச பாரு. ஏம்மா என்னது நாளைக்கு நீ பொங்க விடணும், நான் பார்க்க வரணும். வா.
பத்து வை.
வந்துடுச்சா?
ஆ வை, மெதுவா வை.
முத்து
உனக்குன்னு நாள் கிடக்கு. இது நீ ஏம்மா இப்படி இருக்கா? ஆ
ஆ சரி போதும், பற்ற வைங்க. போதும், தண்ணி போதும்.
ம் ஓகே டன்.
பாப்போம் பாப்போம்மா.
கொண்டா தேங்காவோட தண்ணி ஊற்றணும். தேங்காவோட
பிடிச்சிட்டேன்.
ஆனால் தண்ணி கீழே கொட்டக்கூடாது.
எங்கம்மா போனா?
ஆ எங்க
இங்க வா. ஏங்க என்ன பெருசா இருக்கு? ஏங்க என்ன பெருசா இருக்கு? என் மகன் இருக்கு சுட்டு பொங்கல் விடுறது என்ன பெருசா இருக்கு?
ரெண்டு மகளுக்கு உண்டு, ஒருத்தி பேசாம நிக்கா பாரு. ம் புறவு போதும் இப்போ இல்லை, இது சோறு
தேங்காய் திருவ திருப்பிடிச்சி கிடக்கான். அதனால அவங்க தேங்காய் வந்து
அப்படியே.
நம்மள்ட்ட ஒண்ணு கடந்துச்சு, அது உடஞ்சிட்டு. என்னது?
என்னது சண்டை பண்ணுமா?
ஆமா, சண்டை போடணும். சண்டை போட்டுன்னா அதான் ஆ
ஆ வீடியோவில் எல்லாருமே போகிற கண்டென்ட்டாக சண்டை போடுறாங்க தெரியுமா?
காதன கண்டண்டா சண்டை போடாங்க, அனாவசியமா பேசக்கூடாது.
ஆ ஆ ஆ அப்போ தான் நீ வீடியோ பார்க்க.
வாய் வார்த்தை இருக்குல்ல. இப்ப பார்க்கல, ஏன்னா பிடிக்கல அது, அவ்வளவுதான்.
ஆ இதே மாதிரி இந்த இன்னொன்று தூத்துக்குடியில் ஒன்றும் சண்டை போடுறது இப்படி இப்படி எல்லாமே கண்டென்ட்டாக எடுக்காங்க.
தூத்துக்குடியில யாரு தெரியல.
அது ஒரு ஆள். ஆமாம், இது கண்டென்ட்.
ஆ ஆ
இது இதை போட்டு நீ பெருசாக பேசுகிறா கிடந்து நீ பாத்தியா? இல்லை, இதை போட்டு பெருசாக பேசுகிறா.
அவனு சிரிக்காம போச்சு.
ஆ எல்லாம் கண்டென்ட், சண்டை போடுறது வாங்குறது எல்லாம் கண்டென்ட்டு.
இது எல்லாம் கண்டென்ட் தாங்க.
ம்
ஆமாம், சில லூஸ்தனமாக பேசும்.
ம் வை.
ம்
சச்சா
ம் சச்சி சுத்தி காட்டணுமா?
ஆமா, சாமி சாமி கும்பிடு.
ஆ சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிடு எல்லாரும் எங்கே நிற்கிய?
ம்
நடுவுல நிக்க கூடாது, சைடுல.
அதுக்கப்புறம் உள்ளதானே
எடே சாமி கும்பிடுறது பணிவா குனிஞ்சு குனி.
ஆமா, போ, விளக்கு கொளுத்து.
ஆ குனிஞ்சு சாமி கும்பிடு.
நீங்க பழகிட்டீங்க.
ஆ மெதுவாக மெதுவாக சுத்து. சாமி நினச்சி மெதுவாக சுத்து.
நீங்க என்ன தூக்க?
இனி அடுத்த விளக்கு கிட்ட போ, விளக்கு முன்ன போ.
ஆ
ஆ
சுத்துறானா உட்காந்துக்கிட்டு இந்த என்னமோ இந்த ப்ரெஸ் அடிக்கிற மாதிரி.
அங்க அங்க விளக்கு முன்ன
சரி போட்டு
போட்டு போட்டு போட்டு போட்டு
மாமா கிட்ட காமி.
மோ மோ
சாமி சாமிகிட்ட போ, சாமிகிட்ட போ.
சாமி கிட்ட போ. ஆ போ, போயிட்டு போ போ
இங்க சாமி
ஆனால் அங்கே விளக்குக்கு போ.
போ.
எப்பா இவ்வளோ வச்சு நான் கொண்டாட முடியலையப்பா.
அம்மா
பாரு. ம்
எனக்கு இது இப்படி பிடிச்சி விளையாடு எனக்கு
பிடிக்கும் பிடிக்கும்.
என்னது?
ஒழுங்கா எனக்கால தெரியும்.
சாம்பிராணி போடு.
போடு
ம், சாம்பிராணி போடு, ஊதி போடு.
ஆ போதும், அப்படியே வாங்க, எல்லா இடத்துக்கும் காமிங்க.
இங்க அடுத்த இங்க எல்லாம் காமிச்சிட்டு கிச்சன்லயும் காமிச்சு, எல்லா இடம் காமிக்கணும் சாம்பிராணி எல்லாம்.
போடு போடு.
அங்க சரி, அப்படி வாங்க. ஆ அங்க முன் பக்கம் முன் பக்கம் இந்த கவுண்டருக்கு இடையில பின்னாடி
அப்புறம் இங்கதானே
வீடெல்லாம் நல்ல வாசனையா இருக்கு. அங்க முன்ன நின்றுட்டு இங்க காமி.
பன்னீர் வாங்கி தெளிக்கணும்.
ஆ
பத்து ரூபா தான் பன்னீர். எங்க?
அதெல்லாம் சரி, இங்க வா. கிச்சனுக்கு போ. கிச்சன்லயும் காமி, எல்லா இடம் காமி.
போடு.
அந்த வாசனை போட்டு போ.
இல்ல சாம்பிராணிக்கு மேல எல்லாத்தையும் எடுத்து போடுறான்.
பூ.
ம்.
நான் நான்
சரி, பாத்திரம் ஊற்றி ரெண்டு பேசுறேன்.
அங்க அங்க போ, கிச்சன்ல எல்லாம் காப்பி கொண்டு வாங்க.
அடுப்ப காமி.
சாம்பிராணி
போடு. அப்புறம்
தண்ணி சத்தம் கேக்குது. எங்க போயிட்டு வரா? ஒரு சுத்துல மூணு சுத்தி.
ஏய் போடு.
வேணாம்.
சாமி என்ன சொல்லக்கூடாது.
முதல்ல சாமி
சரி, அங்கே இல்லாதவங்க காமி.
இங்க
சுடு, சீக்கிரம் காமிச்சிட்டு வா, சுற்றும்.
அதுக்கப்புறம்
நடையில நடைகிட்ட கொஞ்சம்.
சரி, கும்பிடுங்க, வச்சு கும்பிட்டுருங்க.
வை, கீழே கீழே வச்சு கீழே வச்சுக்கோங்க.
கீழே கீழே வச்சு சுடுங்கடா.
கொஞ்சம் அங்கே நவுட்டி வை, பனைக்கிட்ட வை. ஆ
வா.
ம் ம் ம்.
ம் எசனியா ம்
ம் பப்பரி
மனாங்க
பப்பரி பப்பரி பப்பரி.
ச பணிவின் அடக்கமே.
ஆச்சு. இனிமே அடுத்த வருஷம் விடணும். இதான் பூஜைலாம் முடிஞ்சு திருநெல்லாம் பூசியாச்சு, தொட்டெல்லாம் கும்பிட்டாச்சு, முடிஞ்சு.
அது ஆ ஆ ஆ வே ஆ வேற
இனிமே அடுத்த வருஷம் பார்க்கணும். வேற
பாய்.
காக்கா சோறு திங்கணும்ல?
ஆமா.
அம்மா காக்கா சாப்பாடு விடணும்.
ஆ சரி ரைட்டு, காக்காக்கு போட்டு முடிங்க.
பாய்.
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 ரெடி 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 ரெடி. இப்படி கூட காக்கா வராது, காக்கா ஓடிரும்.
சரி, நான் கூப்பிடுறேன்.
கா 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 கா.
மெதுவா மெதுவா மெதுவா.
ரெடி பண்ணுங்க. நீங்க ரெடி பண்ணுங்க. கா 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 கா.
சாதா காக்கா இப்படி கூட காக்கா வர காக்கா நீ தான் காக்கா கறிய மாதிரி இருக்கு.
ம்.
காக்கா சோறா? ஆ இல்லை ஒன்று போல திங்கி எவ்வளவு? ஆ ம் என் முத்தம்மா
காக்கா சோறு சாப்பிடுவோம் வா.
முத்தை அப்படியே கடிச்சு தின்னலாம் போல இருக்கு எனக்கு. காக்கா சோறு மாதிரியே இருக்கா. ஆ முத்து, என் முத்து காக்கா சோறு மாதிரியே இருக்கா.
நம்மளுக்கு
காக்கா மாதிரி இருக்கான்னு சொல்லுங்க, கரெக்டாக இருக்கும்.
இல்லை என் பிள்ளை அப்படி சொல்லாத.
பழத்தை ரசிக்க முடியாது நான் சொல்றேன். பழத்தை.